Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு Snacks recipe, வெறும் ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி Snacks டிஃப்ரெண்ட்டான முறையில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மழை சீசனுக்கு சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. நான் 4 ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து வீட் ப்ரெட்டு, நீங்கள் எந்த ப்ரெட் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இன்னொரு ப்ரெட்டையும் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து ரெண்டு ரெண்டு ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 3 வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம், பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இதை பைண்டிங் பண்ணுறதுக்காண்டி நம்ம 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பத்தலைன்னா இன்னொரு டீஸ்பூன் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பஜ்ஜி மாவுக்கு கொஞ்சம் முன்னாடி பக்குவத்திலேயே பிணையிறாப்புல பிணைஞ்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ரெட்டு ஸ்லைஸில் இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா ப்ரெட்டு ஸ்லைஸ்லேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ சேலோ ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் நம்ம போட்டு பொரிச்சிடலாம்.
நல்லா செவந்து வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நல்லா வெந்து வரணும். இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டோடையும் நல்லா காரசாரமாக மொறுமொறுப்பாக ப்ரெட்டு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு அப்படி சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.